தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி சான்றிதழ் இனிமேல் எப்படி வழங்கப்படும்? உச்ச நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. சாதி சான்றிதழ் இனிமேல் எப்படி வழங்கப்படும்? உச்ச நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இதுவரை சாதி சான்றிதழ் தந்தையின் சாதி என்ன சாதியோ அதுதான் குறிப்பிடப்பட்டு சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வந்தது. தந்தை எஸ்சி என்றால் பிள்ளைகளுக்கும் எஸ்சி சர்டிபிகேட் வழங்கப்பட்டது. தந்தை பிசி என்றால் த- குழந்தைகளுக்கும் பிசி சர்டிபிகேட் வழங்கப்பட்டது. ஆனால் ஒருவர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். தாய் என்ன சமூகமோ அந்த சமூகம் புறக்கணிக்கப்படுகிறது என்று கூறினார். இதனால் உச்சநீதிமன்றம் விசாரித்து சற்று முன் ஒரு பரபரப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளது. தாயின் சாதி அடிப்படையிலும் சாதி சான்றிதழ் வழங்கப்படலாம் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. தாய் தந்தை இருவரும் ஒரே சமூகம் என்று சொன்னால் ஒரே ஜாதி பெயர் போட்டு சான்றிதழ் வாங்கலாம். தாய் வேறு சமூகத்தை சார்ந்தவர், தந்தை வேறு சமூகத்தை சார்ந்தவர் என்று சொன்னால் அவரவர் விருப்பத்திற்கேற்ப தாயின் சாதியையோ அல்லது தந்தையின் சாதியையோ விண்ணப்பித்து சாதி சான்றிதழ் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளது. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக தாயின் சாதி அடிப்படையில் சாதி சான்றிதழ் வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆகவே கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் கணவன் பெயரிலும் சாதி சான்றிதழ் வாங்கலாம், மனைவியின் பெயரிலும் குழந்தைகளுக்கு சாதி சான்றிதழ் வா- வாங்கலாம். ஆகவே இனிமேல் தாயின் சாதி அடிப்படையிலும் சாதி சான்றிதழ் வழங்கப்படும். சற்று முன் உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது.